Hi guys, welcome back to Girls Expert. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு பாப்புலர் ஹீரோ பற்றின ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் ஷேர் பண்ண போகிறோம். ஸ்பெசிஃபிக்காக இவங்களோட சீரியலை வியூவர்ஸ் ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் போக போக சீரியலில் எல்லாமே வந்து இவங்களோட ஆக்டிவிட்டி பார்த்து ரொம்பவே டல் ஆயிட்டாங்க, அதாவது ரொம்ப சேட் ஆயிட்டாங்க. ஸோ இவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணியிருப்பீங்க. எஸ், சன் டிவியில் ரொம்ப பாப்புலராக டெலிகாஸ்ட் பண்ணி அதுக்கு ஆஃப்டர் நிறையா சீரியலில் கமிட்டான Sibu Suriyan. So Roja serial after வந்து அவங்கள நம்ம நிறையவே சீரியல் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ பாரதி கண்ணம்மா, அதுக்கு ஆஃப்டர் வந்து வீரா சீரியல் அப்படின்னு ஒவ்வொரு சீரியலாக சொல்லிகிட்டே போகும்போது கெட்டி மேளத்தில் என்ட்ரி கொடுத்தாங்க. ஸோ அவங்களோட ஆக்டிங் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சது. பட் வெற்றியோட கேரக்டரில் இருந்தும் அவங்க அந்த சீரியலை விட்டு குவிட் பண்ணது யாருனாலையுமே தாங்க முடியலை. ஸோ அவங்க அதாவது குவிட் ஆனதுக்கு மெயின் ரீசன் ஒருவேளை அவங்க பிக் பாஸில் வைல்டு என்ட்ரி கார்டாக வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கெஸ் பண்ணியிருந்தாங்க. பட் அதுவும் நேற்றோட தெரிஞ்சிருச்சு அவங்க அந்த பிக் பாஸ் சீசன் நைனில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களோட சீரியலுக்காக தான் வியூவர்ஸ் ஒவ்வொரு சீரியலுக்கும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. பட் அவங்க சீரியல் சடனாக ஸ்டாப் பண்ணுறது ஒன்லி பார்க்கும்போது ஃபியூ ஆக்டிங் அப்படின்றனால வியூவர்ஸ் கொஞ்சமே சேடாக தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் சிபு சூரியன் வியூவர்ஸ் அண்டு ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நெக்ஸ்ட்டு ப்ராஜெக்ட் வர வெயிட் பண்ணி தான் ஆகணும். பட் அவங்க க்யூட் ஆனதுக்கான எந்த ரீசனுமே தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.